அகிலத்திரட்டு அம்மானை நமக்கு எட்டு யுக செய்திகளை தருகிறது. அதாவது நீடிய யுகம், நெடிய யுகம், கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம், தர்மயுகம் ஆகிய எட்டு யுகங்களாகும். அதாவது கடந்த கால யுக செய்திகள், இப்போது நடக்கின்ற கலிகால யுக செய்திகள், இன்னும் நடக்கப் போகின்ற தர்மயுக செய்திகள் ஆகிய மூன்று கால செய்திகளையும் பற்றி அகிலத்திரட்டு அம்மானை திருஏடு நமக்கு விவரமாக போதிக்கிறது. இதை எழுதிய அரிகோபாலன் சீடர் ஐயா அவர்கள் திருஏட்டை எழுதி முடித்தவுடன் கட்டாக கட்டி அங்கே அவருடைய இருப்பிடத்திலே வைத்து விட்டார். அந்த திருஏடானது பனை ஓலையிலே எழுதப்பட்டிருந்தது. ஏடு எழுதப்பட்ட ஆண்டு கொல்லம் ஆண்டு ஆயிரத்தி பதினாறு. அதன் பிறகு ஐயா பத்து ஆண்டுகள் கழித்துதான் வைகுண்டம் செல்கிறார். அதாவது ஆயிரத்தி இருபத்தி ஆறிலே வைகுண்டம் வைகுண்டம் செல்கிறார். அதை அகிலத்திரட்டு அம்மானை வாசகம் பின்வருமாறு சொல்கிறது. கொல்லம் ஆண்டு ஆயிரத்தி இருபத்தி ஆறில் ஓங்கும் இடமதில் என்றால் வைகாசி மாதம் தேதி இருபத்தி ஒன்றில் பூர்வபட்சம், அதாவது வளர்பிறை திதி, அது அன்றைக்கு பூச நட்சத்திரம், அந்த சோமவாரம் திங்கட்கிழமை மத்தியானம் பன்னிரெண்டு மணி வேளைக்கு ஐயாவுடைய ஐயா நாராயண வைகுண்டம் இந்த மக்களையெல்லாம் நன்கு வாழ வழிவகைகளெல்லாம் சொல்லிவிட்டு வைகுண்ட லோகம் செல்வதற்காக சென்று விட்டார்கள். அப்போ ஆயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தான் ஐயா வைகுண்டம் செல்கிறார். ஏடு எழுதப்பட்டு பத்து வருடம் வரைக்கும் யாருமே பார்க்காமல் கட்டாக கட்டி ஓலையாக ஓலையேடு அங்கே ஐயாவுடைய பதியிலே வைக்கப்பட்டுள்ளது.